கடலூரை கடலுக்குள் ஊர் என்பது போல் மாற்றி வைத்துள்ள பெஞ்சல் புயல் பேரிடர் மீட்புப் படை நிவாரணப் பணிகளில் தீவிரம். பெஞ்சல் புயலால் கொட்டி தீர்த்த கனமழையில் மிதக்கும் வீடுகளை பார்க்கலாம் வாருங்கள். வேதனை அளிக்கும் காட்சிகள்தான். பிரபஞ்சத்தில் பூமியே ஒரு தூசுதான். இதுவரை வந்த புயல்களிலேயே வித்தியாசமான புயலாக அமைந்தது இந்த பெஞ்சல் புயல். ஒரு வாரமாக எத்தனை விதமான அலைகழிப்புகள். புயல் உருவாகிவிட்டது, இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் வரும், அப்படி போகும், இப்படி போகும், புயல் உருவாகவில்லை, உருவாகிவிட்டது, கரையேறியது, கரையேறவில்லை என்ற அச்சுறுத்தல்கள், மிரட்டல்கள், துன்பங்கள் இன்னும் தீர்ந்த பாடில்லை. வடகிழக்கு பருவமழை எப்போதும் பெருமளவில் எங்கு பார்த்தாலும் பெய்யும். ஆனால் இந்த முறை அல்லது கடந்த சில வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் பெருமளவு மழை பெய்கிறது. இயற்கை ஏதோ நமக்கு பாடம் நடத்துகிறது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.